வாங்க Apoorvaa's Virunduக்கு இன்றைக்கி நம்ம கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சுலபமான அவல் லட்டு, அவல் முறுக்கு, இனிப்பு சீடை, அது கூடவே நல்லா மொறு மொறு தட்டை. இது நாலும் தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்கப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அபூர்வாஸ் மசாலா வீட்டு முறையில் நாம் ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வாசனைக்காக எந்த விதமான கெமிக்கல் ஃப்ளேவர்ஸ், ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே சேர்க்காம வீட்டு முறையில் நாமளே வறுத்து ரெடி பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது கூடவே சீக்காய் பொடியும் நம்ம ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ஐநூறு ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியிலே பண்ணி கொடுத்துருவோம். டெலிவரி சார்ஜ் கிடையாது.
அவல் லட்டு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இது நீங்கள் லேஸ் அவல், கெட்டி அவல், சிகப்பு அவல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இந்த அவலை நாம் நல்லா வறுத்துக்கணும். கலர் ரொம்ப மாறிடக்கூடாது. ஆனால் பார்த்திங்கன்னா பொரிஞ்சு வரும்போது அவல் கொஞ்சம் வெள்ளையாக மாறி வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ அவல் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வறுபட்டு வந்துடுச்சு. நீங்கள் கையில் எடுத்து நுணுக்கி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அப்படியே நுணுங்கி வந்துடும். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுருங்க. இப்போ மறுபடியும் அதே கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அதில் மெஷரிங் கப்பால் அதே கப்பாலே அளந்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துருக்கேன். அடுப்பை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு தேங்காவில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம லட்டு செஞ்சு எடுத்து வச்சோம்னாக்கா ஒரு வாரம் ஆனால் கூட கெட்டு போகாது. ஈரப்பதம் இருந்ததுன்னா நமக்கு லட்டு கெட்டுடும். அதனால் நல்லா ஈரப்பதம் இல்லாமல் சிம்மில் வச்சுட்டு கலர் மாறி வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பாருங்கள் ஓரளவுக்கு கலர் மாறிட்டு போட்டிங்கன்னா அப்படியே உதிருது பாருங்கள். இந்த மாதிரி தான் ஈரப்பதம் இல்லாமல் வறுத்துக்கணும். இப்போ இந்த கடாயில் சூடு இருக்கும் பாருங்கள், அதில் பரைப்பே அப்படியே விட்டுடுங்க. நம்ம அவல்லாம் அரைச்சி ரெடி பண்ணுறதுக்குள்ளே கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தால் கூட ஃபுல்லாகவே போயிடும், அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் வறுத்து வச்சுருந்த அவலை மிக்சி கப்பில் மாற்றிட்டு வச்சுருக்கேன். அது கூட மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு இப்போ நம்ம இந்த அவலை அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவல் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சின்ன ரவை பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இந்த பதத்துக்கு தான் அரைச்சிக்கணும். அவலும் பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு தான் நமக்கு மஞ்சும் வரும். இப்போ இந்த அவலை ஒரு மிக்சிங் பவுலுக்கு நாம் மாற்றிக்கலாம். இப்போ அவலை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு அது கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காவையும் இது கூடவே சேர்த்துடலாம். இப்போ தேங்காவை சேர்த்துட்டு நம்ம இதுக்கு முந்திரி நெய் கொஞ்சம் சேர்க்கணும். அதுக்காக அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு அதில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன்.
இப்போ நெய் பார்த்திங்கன்னா காஞ்சிடுச்சு. இதில் ஒரு அஞ்சாறு முந்திரியை நான் ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். முந்திரி உங்கள் தேவைக்கு பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இதில் உலர் திராட்சைலாம் சேர்க்கலை, முந்திரி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூடாக இருக்கும்போதே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த அவல் தேங்காவில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சேர்த்துட்டு அது கூட பார்த்திங்கன்னா இனிப்பு சுவைக்காக நான் அரை கப் அளவுக்கு வெல்லம் காய் சீவர சீவலில் போட்டு கொஞ்சம் கூட கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா சீவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப அழுத்தி அளக்காதீங்க, அப்படியே மேலாப்ப போட்டு விட்டிங்கனாலே உங்களுக்கு இனிப்பு சுவைக்கு அளவு கரெக்டான அளவில் இருக்கும். ரொம்ப அதிகமாக போட்டாலும் இனிப்பு சுவை அதிகமாக இருக்கும். இது கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு பிடிச்சி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சி பார்க்கும்போது லட்டு பிடிக்க வந்து தான் நீங்கள் வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம், அப்படியே லட்டு பிடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு லட்டு கொஞ்சம் முதிர்ந்து வர்ற மாதிரி இருக்கிறதால இதில் நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் நீங்கள் காய்ச்சிட்டு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, அப்படியே சேர்த்துட்டு மறுபடியும் இந்த நெய்யெல்லாம் ஃபுல்லாக நல்லா ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்துட்டு லட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ நீங்கள் கலந்துட்டு பிடிச்சி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பிடிக்க வருது பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ நம்ம லட்டு கொஞ்சம் லைட்டாக அழுத்திட்டு பிடிச்சிக்கலாம். லட்டு நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் லட்டு பிடிச்சிக்கோங்க.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளை தண்ணி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் எல்லா பொருளையுமே ஒரே அளவாலே அளந்து எடுத்துக்கோங்க. அதே கப்பால் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் வெல்லத்துக்கு அரை கப் தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லத்துக்கு நம்ம பாகு பதம்லாம் எதுவும் பார்க்க வேண்டாம். இந்த வெல்லம் கரைஞ்சிட்டு நல்லா கொதிச்சு வந்ததுன்னா மட்டும் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் ஒரு மாவு சலிக்கிற சல்லடை எடுத்து வச்சுருக்கேன். அதில் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு மெஷரிங் கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் கழுவி காய வச்சு வச்சுருக்கிற பச்சரிசி மாவு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அது கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா வானலில் வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கிற உளுந்து மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சலிச்சுட்டு தான் சேர்த்துக்கணும், இருந்தாலும் நான் மறுபடியும் சலிச்சுக்கிறேன். இப்போ இந்த மாவை சலிச்சுக்கலாம். நீங்கள் சீடை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அரிசி மாவு உளுந்து மாவு எல்லாத்தையுமே சலிச்சு எடுத்துக்கணும். அதில் குருணை இருந்துச்சுன்னா நமக்கு வெடித்து வந்துடும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். அது கூடவே துருவுன தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம இனிப்பு செய்தாலுமே கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம்னா தான் டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் அதையும் இதில் கூடவே சேர்த்துக்கோங்க.
நீங்கள் வெண்ணெயை முன்னாடியே ஃப்ரிட்ஜ்லேருந்து வெளியில் எடுத்து வச்சுடுங்க. வெண்ணெய் சாஃப்டாக இருந்ததுனா தான் நம்ம மாவோடு சேர்த்து பிசையும் போது ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெண்ணெய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கொதித்து வச்சு வச்சுருக்கிற அந்த வெள்ளை தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஒரேடியாக ஃபுல்லாக சேர்த்துடாதீங்க. இப்போ நான் பாதி மட்டும் சேர்த்துருக்கேன். நம்ம கலந்து பார்த்துட்டு மீதம் சேர்த்துக்கலாம். நீங்கள் கலக்கும்போது கை போட்டுறாதீங்க. நம்ம தண்ணி நல்லா கொதிக்கிறதால அது மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தா நான் கலந்து விட்டுட்டேன். வெள்ளை தண்ணி பத்தலைனால இன்னும் கொஞ்சம் வடிகட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தா ரெண்டு டைமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுத்திருந்த அந்த ஒரு கப் வெல்லம் அரை கப் தண்ணி கரெக்டான அளவில் இருக்குது. ஒரு சில பச்சரிசி மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக பிடிக்கும், ஒரு சிலது கொஞ்சம் திட்டமாக இருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்பூனை எடுத்துகிட்டு கையால் அது மாதிரி நல்லா சேர்த்து ஒன்றா சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. உடனே ஒன்றா சேர்த்து பிசைஞ்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும். சூடாக இருக்கும்போதே நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தோம்னா ரொம்ப செவந்து வந்துடும், உள்ளுக்குள்ளே எல்லாம் வேகாது. அதனால் ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. கொஞ்சம் ஆறி வரட்டும். நம்ம திறந்து வச்சுருந்தோம்னா மேலே மாவு வறண்டு போயிடும். அதனால் மூடி வச்சுடுங்க. இப்போ மூடி வச்சுருந்து ஒரு ஏழு எட்டு நிமிஷம் கிட்ட ஆகிடுச்சு. நல்லா ஒரு கை பொறுக்கிற சூடு, ரொம்ப சூடாக இல்லை. இப்போ நம்ம இதை உருட்டிக்கலாம். நீங்கள் உருட்டும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசாக அந்த மாதிரி மாவை லைட்டாக பிசைஞ்சிட்டு உருட்டிக்கோங்க. ஒரு சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ட்ரை மாவுன்றதுனால வெள்ளை தண்ணி இழுத்துட்டு கொஞ்சம் டைட் ஆகிடும். அந்த மாதிரி டைட்டாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி கொதிக்க வச்சு கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து பாருங்கள். அப்போ பிசைஞ்சிங்கன்னா மாவு கரெக்டான பதத்தில் இருக்கும். எனக்கு அந்த மாதிரி வறண்டு வர நான் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இந்த மாதிரி கையால் எடுத்து லேசாக உள்ளங்கையில் வச்சு உருட்டினீங்கன்னா சின்ன சின்னதாக விரிசல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது சீடை வெடிச்சு வராது. அதேமாதிரி வெள்ளை சீடைக்கு தண்ணி வெல்லம் எல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது அது விரிஞ்சும் வராது. பார்த்தா இது மாதிரி லேசான கிராக் இருக்கிற மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ அடுப்பில் ஒரு இண்டாலியம் கடாயில் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கிறேன். இந்த இண்டாலியம் கடாய் நம்மக்கிட்ட இப்போ சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியம் தோசைக்கல், சப்பாத்தி மனை, இடி உரல் எல்லாமே இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன்.
வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் மிதமான சூடில் தான் இருக்கணும், நல்லா காஞ்சிருக்கக்கூடாது. ஒரு பாதி அளவுக்கு எண்ணெய் சூடு இருக்கும்போதே அந்த சீடைகள்லாம் உள்ளே சேர்த்துடணும். நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதால நல்லா காஞ்சி இருந்ததுன்னா மேலே கரிஞ்சிடும், உள்ளே எல்லாம் வேகாது. இப்போ போட்ட உடனே கலந்து விடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக செவந்த பிறகு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி கலந்து விடுங்க. ரொம்ப ஹார்டாக போட்டு கலந்திங்கன்னா ஒரு சில சமயத்தில் அந்த சீடைகள்லாம் உடஞ்சி உடஞ்சி வந்துடும். இப்போ அப்படியே நமக்கு கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை சிம்லேயே வச்சுருந்து நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. நமக்கு நல்லா அருமையான இனிப்பு சீடை ரெடி ஆயிடுச்சு.
இப்போ ஒரு மிக்சி கப் வச்சுட்டு எல்லா பொருளுமே ஒரே அளவாலே அளந்து எடுத்துக்கோங்க. நான் மெஷரிங் கப்பால் அளந்து எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு கெட்டி அவல் எடுத்திருக்கேன். இது நீங்கள் லேஸ் அவல் கூட எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம்.
இப்போ அதே கப்பால் முக்கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். ஒரு கப் அவலுக்கு முக்கால் கப் பொட்டுக்கடலை சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அவலையும் பொட்டுக்கடலையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம வீட்டில் மாவு சலிக்கிற சல்லடை, நைஸான சல்லடை இருக்கும் பாருங்கள், அதில் சேர்த்துட்டு இதை நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். குருணைகள் இருந்துச்சுன்னா நம்ம முறுக்கு புழியும் போது எண்ணெயில் வெடித்து வந்துடும், சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, நான் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டிலையே கழுவி காய வச்சு வச்சுருக்கிற பச்சரிசி மாவு இருந்ததுன்னா எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கு. அந்த வெள்ளை எள்ளுக்கு பதிலாக நீங்கள் ஓமம் சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். அது கூடவே இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக வாசனைக்கு பெருங்காயத்தூள், அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த வெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உருக்குன நெய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன கரண்டி, ஒரு குழி கரண்டி அளவுக்கு நல்லா சூடான எண்ணெய் காய்ச்சி சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு பண்ணுறதுனால வெண்ணெய் சேர்த்து பண்ணுறது நல்லது. வெண்ணெய் சேர்க்குற மாதிரியே இருந்தால் ஃப்ரிட்ஜ்லேருந்து முன்னாடியே வெளியில் எடுத்து வச்சுடுங்க. அப்போ தான் வெண்ணெய் சாஃப்டாக நல்லா மாவோட மிக்ஸ் ஆகி வரும். இப்போ தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுட்டு அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா சூடாக இருக்கணும். இப்போ அந்த சூடான தண்ணியை முழுசாக சேர்க்க வேண்டாம். ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும். ஒரு சில மாவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக பிடிக்கும், அதனால் சேர்க்காம இப்போ நான் பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு, தண்ணி சூடாக இருக்கிறதால கை போட்டு மாவை பிசைய முடியாது, கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கலந்து பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்தோம்னா கரெக்டான அளவில் நம்ம தண்ணியை சேர்த்துக்க முடியும். இப்போ பார்த்தா நான் மூணு டைமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ மாவு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து கரெக்டான பதத்துக்கு நமக்கு மாவு வந்திருக்குது. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் ஒரு கால் கப்பை விட கொஞ்சம் குறைவாக தண்ணி மீந்திருக்குது. நம்ம இதை முன்னாடியே சேர்த்துருந்தாலும் நமக்கு மாவு தண்ணி ஆகிடும். அதனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து பார்த்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த மாவை நல்லா சாஃப்டாக கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா கையால் அழுத்தம் கொடுத்து சாஃப்டான மாவாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவு பார்த்தா நல்லா நான் சாஃப்டான மாவாக பிசைஞ்சிட்டேன். இப்போ மாவு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு கரெக்டாக இருக்குது. இப்போ நாம் முறுக்கச்சில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார் கண்ணுள்ள அச்சு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலாக இருக்கிற அச்சு எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் புழிஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அருந்து வராமல் கரெக்டாக வந்ததுன்னா மாவு நமக்கு கரெக்டான பதத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா புழிஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள்.
நமக்கு அப்படியே அருந்து விழாமல் ஃபுல்லாகவே நல்லா அழகாக புழியறதுக்கு வருது பாருங்கள். அதே சமயத்தில் டைட்டாக இருக்காது, நமக்கு புழியறதுக்குமே ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம முறுக்கு புழிஞ்சிக்கலாம். முறுக்கு புழியறதுக்கு ஒரு ஜல்லி கரண்டி வச்சுட்டு உங்களுக்கு முறுக்கு எத்தனை சுற்று வேணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு சுற்றிக்கலாம். எல்லாமே ஒரே மாதிரியே இருக்கிற மாதிரி தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நாலு சுற்று அஞ்சு சுற்று அந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை தேவையோ சுற்றிட்டு கடைசியாக இருக்கிறது அந்த மாதிரி அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் எண்ணெயில் போடும்போது விரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ நமக்கு பொரிக்கிறதுக்கு முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பில் ஒரு இண்டாலியம் கடாயில் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கிறேன். இந்த இண்டாலியம் கடாய் நம்மக்கிட்ட இப்போ சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியம் தோசைக்கல், சப்பாத்தி மனை, இடி உரல் எல்லாமே இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்ட பிறகு முறுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஊற்றுற எண்ணெயை பொறுத்து எத்தனை போட முடியுமோ போட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. போட்ட உடனே திருப்பி விடாமல் எண்ணெயில் கொஞ்சம் பபுள்ஸ் அடங்கின பிறகு இன்னொரு சைடு வேகிறதுக்கு திருப்பி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விட்டிங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் கிறிஸ்பியாக பொரிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எண்ணெயில் நல்லாவே பபுள்ஸ் அடங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்த பிறகு எண்ணெயை வடிச்சிட்டு வெளியிலே எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா அருமையான கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக அவல் முறுக்கு ரெடி ஆகிடுச்சு.
இப்போ நான் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் இந்த கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு நான் பச்சரிசி மாவு, கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மாவு நான் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் கலர் மாறாமல் நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கணும். இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யும்போது நமக்கு நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும் தட்டை. இந்த மாவோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நூற்றம்பது கிராம் அளவு இருக்கும். இப்போ நான் முந்நூறு கிராம் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு இப்போ மாவு பாருங்கள் கலர் மாறல, அதே சமயத்தில் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுபட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்தால் போதும். இப்போ நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுடலாம். நம்ம வறுக்கும்போது லேசாக சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும், அதெல்லாம் போகிறதுக்காக நல்லா ஆற வச்சுட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஆற வச்சுட்டு சலிச்ச மாவை ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு வச்சுருக்கேன். அது கூடவே நான் ரெண்டு கப் மாவு எடுத்ததால் பொட்டுக்கடலையை அரைச்சிட்டு நான் சலிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த சலிச்ச பொட்டுக்கடலை மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எல்லாமே நம்ம சலிச்சிட்டு தான் எடுத்துக்கணும். இப்போ நான் இதில் நல்லா வறுத்துட்டு அரைச்சி பவுடர் பண்ண உளுந்து மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனை வர்ற வரைக்கும் ப்ரௌன் கலராக நம்ம வறுத்துட்டு எடுத்துட்டு அந்த உளுந்து மாவு நான் பொடி பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு தட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், காரத்துக்கு நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சில பேர் கொஞ்சம் தட்டை காரமாக இருந்தால் பிடிக்கும், அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள். நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். நீங்கள் கடலைப்பருப்புக்கு பதிலாக பாசிப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம்.
அது கூடவே பொடியை ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இதில் காரத்துக்கு தனி மிளகாத்தூளுக்கு பதிலாக நீங்கள் ஒரு நாலஞ்சு வர மிளகா, நாலு பல் பூண்டு சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். சில பேர் பூண்டு சேர்க்க மாட்டாங்க, அதனால் நான் சேர்க்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெண்ணெய் எடுக்கும்போது செய்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வெண்ணெய் நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்ம மாவோட சேர்த்து பிசைகிறதுக்கு. இப்போ தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா நம்ம இந்த மாவை கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். உப்பு, மிளகாத்தூள், வெண்ணெய் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு மாவை பிசைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம மாவு ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் லேசாக கெட்டியமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம தட்டை தட்டிட்டு எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு உடஞ்சி போகாமல் இருக்கும். நீங்கள் ரொம்ப தண்ணியாக தட்டிட்டிங்கன்னா நம்மளால் எடுத்து போட முடியாது. அதனால் கொஞ்சம் கெட்டியமாக பிசைஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு பாருங்க நல்லா நான் கெட்டியமாக பிசைஞ்சிட்டேன். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும். இது நீங்கள் சின்ன சின்னதாக எடுத்து ஒரு ஒரு உருண்டைகளாக நீங்கள் உருட்டிக்கலாம். உருட்டிட்டு ஒன்று ஒன்றா தட்டணும். அப்படி ஒன்று ஒன்றா தட்டுறதுக்கு நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் இப்போ நான் ஒன்று ஒன்றா தட்டாமல் இப்போ நம்ம எடுத்திருந்த மாவை ஒரு மூணா நாலாக நம்ம டிவைட் பண்ணிவிட்டு சப்பாத்தி கட்டை வச்சு உருட்ட போகிறோம். இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு அதிகமாக இருக்கிறதால நம்ம மீதம் இருக்கிறத அப்படியே திறந்து வச்சிட்டோம்னா வறண்டு போயிடும். மேலே இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நம்ம தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு மீதம் இருக்கிறத மூடி வச்சுடுங்க. இப்போ நான் ஒரு பட்டர் ஷீட் போட்டிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பாலித்தீன் கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பட்டர் ஷீட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். கொஞ்சமாக நம்ம எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம தட்டையை உருட்டிட்டு எடுக்கும்போது ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம உருட்ட போகிற சப்பாத்தி கட்டையிலையுமே எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் கொஞ்சமாக எடுத்து நம்ம லேசாக கையால் இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு நம்ம இதை உருட்டிட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் உருட்டும் போது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி உருட்டிக்கோங்க. ரொம்ப மொத்தமாக உருட்டிட்டிங்கன்னா நமக்கு சரியாக வெந்து வராது. நீங்கள் உருட்டுற அளவுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கடலைப்பருப்பு இருக்கும் பாருங்க, அந்த மொத்தத்துக்கு உருட்டுனீங்கன்னா சரியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் டப்பா இல்லை சின்னதாக ஒரு மூடு அது மாதிரி எதனா வச்சு நீங்கள் கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு செய்யும்போது எல்லா தட்டைகளுமே ஒரே சைஸில் ஒரே மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். நமக்கு வேலையுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒன்று ஒன்றா நம்ம தட்டி செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை நம்ம வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்துகிட்டு நம்ம மறுபடியும் இதே மாதிரியே உருட்டிட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் உருட்டிட்டு வச்சுருக்கேன். நீங்கள் பூராமே எல்லாத்தையும் இந்த மாதிரி நீங்கள் தட்டி எடுத்து வச்சுக்கிட்டும் நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரொம்ப நேரம் நின்று தட்டி எடுத்து வச்சுட்டு எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செட்டு போட்டுட்டு அடுத்த செட் நம்ம மறுபடியும் உருட்டிட்டு கூட பண்ணிக்கலாம். இப்போ நான் அடுப்பில் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கிறேன். அதில் நம்ம உருட்டி ரெடி பண்ணி வச்சுருந்த தட்டைகளை போட்டுட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ட பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் ஊற்றுற எண்ணெயை பொறுத்து நம்ம எத்தனை தட்டை ரெடி பண்ணி போட முடியுமோ போட்டுக்கோங்க. இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இது வெந்துக்கிட்டு இருக்க கேப்லேயே நம்ம இன்னும் ஒரு அடுத்த செட்டு போடுறதுக்கு நம்ம இந்த மாதிரி உருட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சோம்னாக்கா அது வெந்து வர்றதுக்குள்ள நமக்கு இது கரெக்டாக இருக்கும். நம்ம ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி வச்சுட்டு ரொம்ப நேரம் நம்ம ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம உருட்டும் போதே இடையில நீங்கள் இன்னொரு சைடு வேகிறதுக்கு நம்ம திருப்பி போட்டுட்டு வேக விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே வெந்துருச்சு. எண்ணெயில் பாருங்க, நல்லா பபுள்ஸ் எல்லாம் அடங்கிட்டு நல்லா கோல்டன் கலரில் அருமையாக வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும், எண்ணெயுமே நல்லா அடங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம ஈஸியாகவே தட்டை பண்ணிட முடியும். ரொம்ப நேரம் நமக்கு தட்டை செய்கிறதுக்கு டைம் எடுக்காது. இப்போ வெளியில் எடுத்துட்டு மீதம் உள்ளதையுமே நம்ம அதே மாதிரியே ஒரு ஒரு டைம் நீங்கள் போட்டு விட்டுட்டு செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நமக்கு நல்லா அருமையான கிறிஸ்பியான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய தட்டை ரெடி ஆகிடுச்சு. ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம அதை தட்டை பண்ணிட முடியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virunduக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.